சீர்காழி அருகே திருவாலியில் மின்மாற்றியில் பழுது நீக்க முயன்ற கூலி தொழிலாளி மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு. உரிய நிவாரணம் வழங்க கோரியும் மின் பழுதை சீரமைக்க அழைத்த நபரை கைது செய்ய கோரியும் கிராம மக்கள் சாலை மறியல். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருவாலி கிராமத்தைச் சேர்ந்தவர் மின் பழுது பார்க்கும் கூலி தொழிலாளி அன்பழகன், வயது 45. கடந்த 26ஆம் தேதி திருவாலி பகுதி மின் மாற்றியில் பழுது ஏற்பட்டு மின்சாரம் தடைப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் வசிக்கும் செந்தில் என்பவர் மின்மாற்றி பழுதை சீரமைக்க கூலி தொழிலாளி அன்பழகனை அழைத்துச் சென்றுள்ளார். மின்மாற்றியில் ஏறி பழுதை சீரமைக்க முயன்ற போது மின்சாரம் தாக்கி அன்பழகன் தூக்கி வீசப்பட்டு படுகாயம் அடைந்தார். உடனே அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு சீர்காழி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்த்தனர். முதல் உதவி சிகிச்சைக்கு பின் மேல் சிகிச்சைக்காக அன்பழகன் தஞ்சை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு கடந்த 12 நாட்களாக தீவிர சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை அன்பழகன் உயிரிழந்தார். இன்று அவரது உடல் சொந்த ஊரான திருவாலியில் அடக்கம் செய்ய இருந்தனர். இந்நிலையில் அன்பழகன் மின்சாரம் தாக்கி உயிரிழக்க காரணமான செந்தில் என்பவரை கைது செய்ய வலியுறுத்தியும் அன்பழகன் குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் வழங்க கோரியும் அவரது உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் திருவாலி கடைவீதி அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சீர்காழி பூம்புகார் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த காவல்துறை, வருவாய்த்துறை மற்றும் மின்வாரிய அதிகாரிகள் கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். முடிவில் விபத்துக்கு காரணமான செந்தில் என்பவரை கைது செய்வதுடன் அன்பழகன் குடும்பத்தினருக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதி அளித்தனர். அதனை ஏற்று கிராம மக்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். சாலை மறியல் போராட்டத்தால் சீர்காழி பூம்புகார் சாலையில் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.